வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புறநூலிலிருந்து 37வது பாடலை விளக்கத்தோட நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடலை பாடிய புலவர் மாரோக்கத்து நப்பசலையார் என்ற பெயர் கொண்டவர். இந்த பாடலில் பாடப்பட்ட அரசன் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் அப்படிங்கிற பெயர் கொண்ட அந்த அரசனை பற்றி தான் இந்த பாடல் பாடப்பட்டிருக்கிறது. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, நஞ்சுடை வால் ஏற்று ஐந்தலை சுமந்த வேக வெந்திரல் நாகம் புக்கென என்பதாக இந்த பாடல் தொடங்கியிருக்கு. இப்போது இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படிங்கிறத நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இதில் அரசனுடைய அந்த கிள்ளிவளவனுடைய வெற்றி, அது மட்டும் இல்லாமல் அவனுடைய முன்னோர்னுடைய வழிமுறை, அவனுடைய முன்னோர்களை பற்றிய செய்திகளெல்லாம் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ பாட்டினுடைய விளக்கத்தை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். புறாவினுடைய துயரை போக்கிய செம்பியன் மரபணனே அப்படின்னு சொல்லி புலவர் வாழ்த்துறாங்க. யாரை? சோழன் குளமுற்றத்தை துஞ்சிய கிள்ளிவளவனை. இந்த புறாவினுடைய துயரை போக்கியவன் யார் அப்படின்னா சிபி என்ற ஒரு சோழ அரசன். அந்த சோழ அரசன் புறாவுக்கு ஏற்பட்ட துன்பத்திற்காக தன்னுடைய உடலிருந்து சதையவே அறுத்து கொடுத்தவன்னு சொல்லுவாங்க. அதுவும் புறாவினுடைய எடைக்கு ஈடாகாத காரணத்தினால தானே அந்த அந்த தராசு தட்டில் ஏறி நின்றான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை உண்டு. ஒரு ஒரு பருந்து ஒன்று ஒரு புறாவை துரத்திட்டு வருது. அப்போ அந்த நேரத்தில் அந்த புறாவை காப்பாற்றுறதுக்காக அந்த பருந்துக்காக தன்னுடைய சதையவே கொடுத்தான். அப்புறம் அந்த எடைக்கு ஈடாக இல்லாத காரணத்தினால தானே அந்த தராசு தட்டில் ஏறி நின்றான்னெல்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த சிபி என்று சொல்லக்கூடிய செம்பியனுடைய வழி வந்தவனே அப்படின்னு சொல்லி புலவர் இந்த அரசனை, இந்த சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவனை பற்றி சொல்கிறாங்க. அப்போது புறாவினுடைய துயரனை போக்கிய அந்த செம்பியன் என்று சொல்லக்கூடிய அந்த சிபியனுடைய மரபில் வந்தவனே. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சினம் மிகுந்த வேல் தாங்கிய படை உடையவனே. அந்த கிள்ளிவளவன் கோபம் கொண்டிருப்பானாம், கையில் எப்போவுமே வேல் என்று சொல்லக்கூடிய ஒரு படைக்கருவியை வைத்திருப்பானாம். அந்த செய்தியை இங்கே சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, எதிரியினுடைய நாட்டை இந்த அரசன் நாட்டை கைப்பற்ற போகிறான். அந்த எதிரிகளுடைய நாடு எப்படி இருந்துச்சுன்னா, முதலைகள் நிறைந்த அகழி கொண்டதாக இருந்தது. அதாவது முதலைகள் வந்து ஒரு கோட்டைக்கு வெளியில், மதிலுக்கு வெளியில் அகழி நல்லா ஆழமாக நீர்நிலை இருக்கும். அதுக்குள்ளே வேறு யாரும் அந்த பிற நாட்டுக்காரங்க வரக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அகழி என்று சொல்லக்கூடிய அந்த நீர்நிலையில் முதலை விட்டிருப்பாங்க. அப்போது அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான ஒரு நாடு, வேறொரு எதிரி நாடு. அந்த முதலைகள் நிறைந்த அந்த அகழி உடையது. இரவு வேளையில் அந்த ஊர் காப்பாங்க இல்லையா காவலர்கள், அவங்களுடைய நிழல், அந்த நிழல் வந்து அந்த தண்ணியில் விழுகுமா, அந்த அகழியில் விழுகுமா, அந்த முதலை இருக்கக்கூடிய அகழியில். அப்போ உடனே அந்த முதலைகள் என்ன பண்ணுமா, அதை வந்து ஏதோ ஒரு நமக்கு ஒரு உணவு கிடச்சிடுச்சுன்னு அப்படியே அந்த முதலைகள் வந்து கவ்வுமா, அந்த நிழலில் விழக்கூடிய அந்த நிழலாக வரக்கூடிய அந்த காவலர்களுடைய உருவங்களை. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான இடம், நீர் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த மதில் எப்படி இருக்கும்னா செம்பால் செய்யப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நல்ல பாதுகாப்பு கொண்டதாக அந்த மதில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த மதிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யானைப்படையும் அதை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசனும் இருக்கின்றார். ஆனால் இதை பற்றியெல்லாம் இந்த அரசன் கொஞ்சம் கூட பொருட்படுத்தவே இல்லை. யாரு? இந்த கிள்ளிவளவன் பொருட்படுத்தவே இல்லை. அதாவது இந்த புறாவினுடைய துயரை போக்கிய அந்த செம்பியன் மரபில் வந்தவன் தான் இந்த சோழ அரசன் கிள்ளிவளவன். அது மட்டும் இல்லாமல் சினம் மிகுந்த வேல் தாங்கிய படையுடையவன். அந்த முதலைகள் நிறைந்திருக்கக்கூடிய அகழி, இரவு வேளையில் அந்த ஊர் காப்பாங்க இல்லையா, அவங்களுடைய விளக்கு ஏந்திக்கிட்டு இருப்பாங்க. அந்த விளக்கினுடைய நிழலில் அந்த காவலர்களுடைய உருவம் தெரியும், விளக்கினுடைய வெளிச்சம் அந்த ஒளி அதில் தெரியும். அந்த நீரில் அந்த முதலைகள் வந்து அதை போய் கவ்வுமா, அந்த நிழலை போய். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பான ஒரு எதிரியினுடைய நாடு. அது மட்டும் இல்லாமல் அந்த எதிரியினுடைய மதில் எப்படிப்பட்டதுன்னா செம்புல செஞ்சுருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பாதுகாப்புடையது. அது மட்டும் இல்லாமல் அந்த மதிலுக்குள்ள யானைப்படையோட அந்த வலிமை பொருந்திய அரசனும் இருந்தான். ஆனால் அதையெல்லாம் இந்த அரசனாகிய நீ எதை நீ பொருட்படுத்தவே இல்லை. நச்சுப்பல்லும் 5 தலையும் உடையது நாகம். அந்த நாகம் பூந்தப்போ நாகம் வந்து பூந்துருமா. அந்த 5 தலை கொண்ட நாகம், விஷம் கொண்ட பற்களை உடைய நாகம், அது வந்து ஒரு மலைக்குள்ளே பூந்தப்போ அப்போ வானத்திலிருந்து வந்த இருள் பட அந்த ஊரவே எரியூட்டுமா. அந்த வானத்திலேருந்து வந்த அந்த இடி மின்னல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த இடி வந்து என்ன பண்ணுன்னா அந்த அந்த விஷம் கொண்டு இருக்கக்கூடிய அந்த நச்சுப்பல்லும் ஐந்தலையும் கொண்ட பாம்பவே எரிச்சிருமா. அந்த மாதிரி நீ வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா எதிரிகளை அழித்தாய். அதாவது அதே மாதிரி அந்த மலையினுடைய அந்த குகை பகுதிகள் எல்லாம் அந்த இடி முழக்கம் கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஊருக்குள்ளே புகுந்து அதனை அழித்து போரிட்டு நீ வெல்லக்கூடிய வல்லமை உடையவனாக இருந்தாய். பெருந்தகாய், இதுக்கு பெருந்தகையே, சிறப்பு கூர்ந்தவனே, நின்னுடைய முன்னோருடைய அருளும் உன்னுடைய அந்த வலிமையும் இது இப்படி இப்படி இருக்கிறதே, இது எந்த வகையில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசனை வந்து பழிக்கிற மாதிரி புகழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த பாடல் வந்து பாடப்பட்டிருக்கிறது. அப்போது முழுக்க முழுக்க இந்த பாடல் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவனுடைய அந்த சிறப்பை பற்றி பாடுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த கிள்ளிவளவனுடைய முன்னோனாகிய அந்த சிபி மன்னனாகிய செம்பியனை பற்றியும் சொல்லுகிறது. இந்த பாடலுடைய விளக்கத்தை மறுபடியும் பார்க்கலாம். அந்த புறாவினுடைய துயரை போக்கிய அந்த செம்பியன் அப்படிங்கிற அந்த அரசனுடைய மரபில் வந்தவனே, சினம் மிகுந்த வேல் தாங்கிய படையை உடையவனே, முதலைகள் நிறைந்திருக்கக்கூடிய அகழியையும் இரவு வேளையிலே ஊர்காப்பாளருடைய அந்த விளக்கு நிழலை கவரக்கூடிய முதலைகள் திரண்டிருக்கக்கூடிய அந்த நீர் நிறைந்த மடுவினையும் செம்பால் செய்தற்போலும் மதிலையும் உடையது அந்த எதிரியினுடைய ஊர். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே பாதுகாப்புடைய ஒரு அரண்மனை பகுதியாக இருக்கிறது. அந்த அரண்மனை பகுதியில் யானைகள் இருக்கின்றன. அந்த மதிலுக்குள்ளே அரண்மனை இருக்கிறது, யானைகள் இருக்கிறது. அந்த யானைகளோடு சேர்ந்து ஒரு வலிமையான அரசும் அங்கே இருக்குது. ஆனால் நீ அதெல்லாம் நல்லதுன்னு கூட பார்க்கல, நீ அதை பொருட்படுத்தவே இல்லை. அந்த நச்சுப்பல்லும் அஞ்சு தலையும் கொண்ட பாம்பு புகுந்தது மாதிரி அந்த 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 பாம்பு புகுந்த போது எங்காவது அந்த மலைப்பகுதிக்குள்ளே நுழையிறப்போ அப்போ வானத்திலிருந்து அந்த இடி வந்து அந்த பாம்பை எப்படி அழிக்குமோ அது மாதிரி நீ வந்து அந்த எதிரிகள் நாட்டுக்குள்ளே புகுந்து அவர்களை அந்த எதிரிகள் நாட்டை அழியச் செய்தாய். அது மட்டும் இல்லாமல் அந்த மலையினுடைய குகை பகுதிகளில் எல்லாம் எப்படி ஒரு இடி முழக்கம் கேட்குமோ அந்த இடி முழக்கம் போல அந்த எதிரினுடைய நாட்டுக்குள்ளே புகுந்து அதனை அழித்து அந்த போரிட்டு வெல்லக்கூடிய அளவுக்கு வலிமையுடையவனாக இருந்தாய். ஒரு பெருந்தன்மை, ஒரு எல்லாராலும் போற்றக்கூடக்கூடிய ஒரு ஒரு பெரிய சிறப்பு கொண்டவனாக இருந்தாய். அப்போது அதையெல்லாம் பார்க்குறப்போ உன்னுடைய முன்னோர் வந்து அருள் கொண்டவங்களாக இருந்திருக்காங்க. அதாவது உன்னுடைய முன்னோராக இருக்கக்கூடிய அந்த சிபிமன்னன் அருள் கொண்டவனாக இருந்திருக்கிறான். ஆனால் நீ வந்து ஒரு ஒரு கொடிய வலிமை கொண்டவனாக இருந்திருக்கிறாய். அப்போ இந்த இடத்துல ஒரு பழிக்கிற மாதிரியே புகழ்ந்திருக்கிறாங்க. இப்போ சிபிமன்னன் வந்து புறாவினுடைய துன்பத்தை போக்கியவன். அந்த சிபிமன்னன் மரபில் வந்த இந்த கிள்ளிவளவன் எதிரிகளுடைய நாட்டை அழித்தவன். அப்போ அதை பார்க்குறப்போ அவங்களுக்குள்ள வீரமும் இருந்திருக்கு, அதே நேரத்தில் பிற உயிர்களை காக்கக்கூடிய பக்குவமும் இருந்திருக்கிறது. ஆக இந்த எதிரி பணிஞ்சு வந்திருந்தான்னா இந்த அரசன் என்ன வேணாலும் கொடுத்துருப்பான். ஏன்னா இவன் சிபி சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய செம்பியன் மரபில் வந்தவன் அல்லவா. ஆனால் எதிரி வந்து கொஞ்சம் கூட பணியலை. அப்போ பணியாத போது, கொஞ்சம் கூட இந்த அரசனிடம் அந்த சரணாகதி அடையாத போது அந்த அந்த எதிரிகளையும் அழிக்கக்கூடிய அளவுக்கு அந்த எதிரிகள் எவ்வளவு வலிமையுடையவர்களாக இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த அரசன் என்ன பண்ணியிருக்கிறான், அந்த எதிரிகளை அழித்திருக்கிறான். ஆக இந்த மாதிரி ஒரு பழிக்கிறது மாதிரி புகழ்ந்திருக்கிறார்கள். அப்போ இதுதான் இந்த பாடல். இது வந்து புறவும் போரும் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே இதை சொல்கிறாங்க. அதாவது புறாவை பற்றியும் அந்த போரை பற்றியும் சொல்லக்கூடிய வகையில் அமைச்சிருக்காங்க. இந்த பாடலினுடைய திணை அப்படின்னு சொல்லிட்டு வாகை திணையை சொல்கிறாங்க, ஒழுங்கை திணையை சொல்கிறாங்க. இதனுடைய துறையாக அரச வாகையும் சொல்கிறாங்க, குற்றுலிங்கை அப்படிங்கிற பேர்லையும் சொல்கிறாங்க. இப்படியாக இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம். இந்த பாடலினுடைய விளக்கம் இவ்வளவுதான். இந்த பாடலை மட்டும் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. நஞ்சுடை வால் எயிற்று ஐந்தலை சுமந்த வேக வெந்திரள் நாகம் புக்கென விசும்பு தீ பிறப்ப திரிகி பசுங்கொடி பெருமலை விடரகத்து உருமெறி தாங்கும் புள்ளுரு புன்கண் தீர்த்த வெல்வேல் சினங்கெழுத்தானை செம்பியன் மருக கராம் கழித்த குண்டுகன் அகழி. இப்படியாக தொடங்கி இந்த பாடல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 14 வரிகளில் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.